அது பாராளுமன்ற இடம். யார் சொன்ன வெளியில் எடுக்கிறாங்க?
வெளியில சொன்னா உள்ளுக்கு போகலாம், முரண்பாடா சொன்னா கேட்கலாம்.
வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா. இன்றைக்கு எங்களோட சுயேட்சை குழு வந்து மொத்தம் பதினாறில் பதினோரு தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறதை தடை செய்திருக்கிறோம். ஸோ கதைக்கிற தடை செய்யலை, கதைக்கலாம், ஆனால் அதை ஒளிபரப்பலாம் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் ஒரு வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திட்டமிட்ட செய்த வேலை தான். அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நொமினேஷன் அக்செப்ட் பண்ணப்படுற எல்லாத்துலேயும் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டிலும் யாராவது ஒரு தமிழ் கட்சியோட சேர்ந்து செய்வோம்.
கூட்டணி தொடர்பாக வேறு ஏதாவது கட்சிகளோட பேசி இருக்கிறீங்களா?
இல்லை, இப்போ நான் எப்போவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன், யாரோடையுமே பேசல. கயந்திரமார் பொன்னம்பலம் அண்ணன் வந்து என்னோட நல்ல இதோட இப்போ நல்ல வடிவாக கதைக்கிறவர், யாரோடையுமே பேசல. தற்சமயம் ஏதாவது ஒரு கட்சி வடிவாக வெண்டு எங்களை விட நல்லா வெண்டுச்சு, அவைக்கு அவை ஆட்சி அமைக்கல ஒரு நிலைமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன். எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும், என்பிபி அல்ல, எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இயலாட்டி என்னுடைய கண்டஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன். அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அவை உதவி செய்யணுமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
வடக்கு கிழக்குல எல்லா சபைகள்லேயும் வேட்புமனு தாக்கல் செய்துட்டீங்களா? இல்லாட்டி தவிர்த்து
ஓ இல்லை, இப்போ மன்னார் ஒன்றுமே தாக்கல் செய்யலை. யாழ்ப்பாணத்தில் பதினேழில் பதினொன்று தாக்கல் செய்திருக்கிறோம். மற்றது அதில் சிலதுகள் வந்து ரிஜெக்ட் ஆகும்ன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நான் எனக்கு டைம் கொஞ்சம் காணாமல் போயிட்டப்போ நான் முந்தினா தான் காசு ஒன்றும் இருக்கையில் முந்தினாத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டினான். வவுனியா வந்து அஞ்சில் நாலு கட்டியிருக்கிறோம். முல்லைத்தீவு நாலில் மூன்று கட்டியிருக்கிறோம். கிளிநொச்சி மூன்றில் ரெண்டு கட்டியிருக்கிறோம். மற்றது பூனை வரைக்கும் நம்ம ஒன்று கிடக்கு கட்டுறதுக்கு அது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் டேட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிழக்கு மாகாணத்தில் உங்களுக்கு ஆதரவு
கிழக்கு மாநிலத்தில் எப்போ திருகோணமலையில் அது வந்து கூட எங்களோட சகோதர மொழி பேசுகிறாங்கன்ற இது பெரும்பான்மை கூட தமிழ் இடங்கள்ல எல்லா இடமே காட்டியிருக்கிறோம். மற்றது மட்டக்களப்புலையும் காட்டியிருக்கிறோம்.
அம்பாறையில்
அம்பாறையில் காட்டியில்லை இந்த முறை.
இந்த ஆறு சபையிலே கட்டாததுக்கான காரணம்
அப்போ ஒன்று முதலாவது காசு பிரச்சனையிடம் உண்மையாகவே காசு பிரச்சனையாக இருந்தது. நேற்று இரவு வரைக்கும் காசு வந்து கொண்டு இருந்தது. கணவர் எழுதி கொண்டிருக்கிறீங்க வெளிநாட்டு ஆண்டிகள் இந்த காசுலன்று எழுதுற எனக்கு பிரச்சனை இல்லை. நான் நானப்பன் என்ன அரசியல் கட்சியோ இல்லை லண்டன்லையும் கனடாவிலையும் போய் உண்டிய உண்டியல் வைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட காசு இருக்கையில் மற்ற என்னோட வந்த கண்டஸ்டன் எல்லாம் முன்னாள் போராளிகளும் மற்றது சாதாரணமாக வேலை செய்கிறதும் மற்றது அந்த என்னென்னு சொல்கிறது அவருடைய வாழ்வாதாரத்தில் பிரச்சனை. இப்போ அவர் ஒரு ஐயாயிரம் ரூபா கேட்குறது எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதால் நான் வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய ரத்த சொந்தங்கள் தந்த காசில் கட்டினான். தந்த வரைக்கும் அவ்வளோ கட்டியிருக்கேன். நான் அதில் ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேலே இப்போ கையில் காசு மிச்சம் இருக்குது. அதை விட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் எங்களுக்கு காசு தேவைப்படும். அதையும் நான் அவர்கிட்ட வேண்டி செலவழி செய்வேன்.
மன்னார் வேட்புமனுவிலிருந்து தவிர்க்கப்பட்டதற்கான காரணம்?
ராசா என்னென்றால் உண்மையாகவே மன்னாரில் ராசா எங்களுக்கு எங்கண்ட எங்கண்ட அதாவது தமிழ் பேசுகிற இது வந்து சரியான குறைவு. அதில் என் கண்டஸ்டன்ட் வந்து கன பேர் எனக்கு ரெடியாக இருந்தவ. கடைசி நேரங்களில் நான் என்னோட காசு வருமா இல்லையான்ற ஒரு பிரச்சனை இல்லை. அவ கன பேர் எனக்கு சொன்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு நாற்பது பேர் டாக்டர் நாங்கள் வேற ஊரில் கேட்கவா சுயேட்சையாக கேட்கவான்னு கேட்டால் நான் சொன்னேன் உங்கள்ட்ட காசு இருந்தால் சுயேட்சையாக போட்டு கேளுங்க, என்னோட தர முடியுமானா தரேன். மன்னாரும் அம்பாரையும் அதை தான் காய்ச்சி வச்சிருந்தேன் நான் காசு பிரச்சனை. அப்போ திருகோணமலை கூட நான் என்ன ஒரு சதமும் காசு கொடுக்கல, ஆனால் அவை தாங்களாவே போட்டு கட்டியிருக்கணும். நான் போடுற அந்த பென்ஸ்காரும் திருகோணமலையில் இருந்தான். நீங்கள் யோசிக்க கூடாது, வெசல் அடுத்த தேர்தல் வந்தோடனே வெசல் பென்ஸ் ஆகிட்டு பென்ஸ் அதுக்கு அடுத்தது ஓடி ஆகுமெண்டு அவன் நான் ஓடி ஒன்று வச்சிருக்கிறான். அவன் சொன்னவன் இதை பென்ஸை தந்துட்டு ஓடி எடுக்க சொல்லி நான் நினைக்கிற மாகாண சபைக்கு ஓடியில் வருவேன்.
நீங்கள் கூட தனிப்பட்ட பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சுக்கு கோரிக்கையில் முன்
கொடுத்து நான் பெண் பாராளுமன்றத்தில் சபாநாயகர்கிட்ட கொடுத்து நான். அது தவிர பாராளுமன்றத்திலிருந்து சீனியர் டிஐஜிக்கும் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது. என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பல, நான் கதைக்கிறத விரும்பல, அவைக்கு பெரிய ஒரு தலையீடு என்று அவை பல தடவை தங்களுடைய என்ன சொல்கிற மீடியா இதில் சொல்லியிருக்கணும். ஸோ நான் சாகிறதுக்கு அவைக்கு சந்தோஷம், ஆனால் அது தமிழ் மக்களுக்கு சந்தோஷமா இல்லைன்றதை பார்க்கணும். ஆனால் அதுக்கான நான் பயப்படலை. நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களாலேயோ அல்லது வேறு ஒருத்தராலையும் எனக்கு பிரச்சனை வராது. எனக்கு எங்களுடைய சிறுபான்மை இனத்தால தான் பிரச்சனை வரும்.
எட்டு அமர்வுகளில் உங்களுடைய பேச்சு நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது என்று
முன்னாள் தமிழ்
ஓ ஓ
விதிக்கப்பட்டிருக்கிற தடை வந்து உள்ளூராட்சி சபைகளில் நீங்கள் தோற்க வேண்டும் என்பதற்கான திட்டமிடல் என்று எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறீர்கள்?
என்னண்டா அப்போ உங்களுக்கு தெரியும், கடைசியாக நடந்த சில உள்ளூராட்சி சபையில் எங்கண்ட எங்கண்ட ப எங்கண்ட பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட அறிக்கையில் அதில் மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்னு ஒரு பெரிய புத்தகம் இருக்குது. அதை நான் எடுத்து வாசித்து பார்க்கல கல்விக்கு சைவ தசம் நாலு நாலு தசம் அஞ்சு வீதம், யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு அஞ்சு தசம் நாலு வீதம். அதை விட விவசாயமோ நீர்ப்பாசனத்துறையோ உள்ளூராட்சியோ ஒன்றுமே, முக்கியமாக முஸ்லீம் மக்கள் எனக்கு எதிராக என்று சொல்லி நீங்கள் பாப்பி பார்த்துருப்பீங்க. முஸ்லீம் மக்களுக்கு வந்து ஸ்பெஷலாக உதாரணத்துக்கு ஒன்றுமே ஒதுக்கப்படையில்லை. அது சம்மந்தமாக நான் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் இருநூற்றி எண்பது மில்லியன் வடக்கு கிழக்கில் நான் நினைக்கிறேன் மா விவசாய குடும்ப விவசாயம் அல்ல மீன்பிடி குடும்பங்களுடைய இதை மேம்படுத்துறதுக்காண்டி வந்தது. அந்த இருநூற்றம்பது மில்லியன் எங்கேன்னு தெரியாது. அதை கேட்ட நேரம் அவ சரியாக கஷ்டப்பட்ட வேணி வேறு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாருண்டு நான் நினைக்கிறேன். நான் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்கள்லையும் பங்கு பெறது கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். என்றால் அமைச்சர் சந்திரசேகர் நான் விரும்ப மாட்டார், நான் வாரது அலையாக இருந்தால் நான் இன்விடேஷன் வந்திருக்கு இருபத்தெட்டாம் தேதி கிளிநொச்சிக்கு போட்டிருக்கேன் போவேன். ஆனால் நான் கதைக்கிறதையும் கதைக்காத என்றால் இங்கே வெளியால் கதை கேட்கல வழக்கு போடலாம். எங்கே காசுன்னு கேட்டால் இவர் கள்ள ரெண்டு சொன்னோன்னு வழக்கு போடலாம். பாராளுமன்றத்தில் கதைக்கல. ஸோ பாராளுமன்றத்தில் கதைக்காம பண்ணக்கூடிய காரணம் நான் வெளியால் கதைக்கட்டும், அதுக்கு வழக்கில் போடுவோம் என்று நான் கொஞ்சம் அவதானமாக இருப்பேன்.
இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று நீங்க நினைச்சா இதுக்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்குறீங்க?
அப்போ உங்களுக்கே தெரியும் எனக்கு இது வரைக்கும் இருபத்தஞ்சு வழக்கு இருக்குது. நான் நேற்று ரிட் போட வலிக்கிட்டு நான் அப்புறம் யோசிச்சு நான் எட்டு நாள் எழும்பிட்டு வணக்கம் என்று சொல்லி போட்டு இருப்போம் என்று யோசிச்சு நான் என்றால் நான் கதைக்கிறத அவைக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் அது வெளியால் வரையலான்றதை நான் கட்டாயம் பாராளுமன்ற காட்சி தான் வரணும் இல்லை. நான் கதைக்காத கூட எழுதுவியல் நீங்கள். ஆவே நான் ஏதாவது சொல்ல போறேன்றதை நான் உங்களுக்கே சொல்லியப்ப எங்கள்ட மக்களுக்கு சில அனுப்ப அனுப்பலாமே ஒழிய பாராளுமன்றத்தில் கதைச்சு தான் செய்யணும் இல்லை. பட் என்ன ஒன்று சொல்கிறேன், பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்கிற எல்லா விடயங்களையும் ஆக்ஷன் எடுக்க போகிறது இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஞ்சன் ராமநாயக்க சொன்ன மாதிரி அவங்க எல்லாரும் உள்ளுக்குள்ள நல்ல நண்பர்கள், அது தெளிவாகவே சொல்கிறேன் உங்களுக்கு. அது மக்கள் தான் ஏமாற்றப்படுறோம். இதில் நிற்கிற மக்கள்ல இருந்து மைக் பிடிக்கிற ஆட்கள்ல இருந்து எல்லாருமே ஏமாற்றப்படுறோம். உள்ளுக்குள்ளே நடக்கிறது வேறு, வெளியே நடக்கிறது வேறு. அதெல்லாம் கதைச்சிடுவேனோ மைக்கில் என்ற பயம், அவ்வளோதான்.
முன்னாள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு இன்றும் யாழ் மாவட்டத்தில் அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம் சுமந்திரன் ஐயாவுக்கு சொல்லுங்க, பேரோட சொல்லுங்க.
உங்களுக்கு உங்களோட கருத்து சொல்லுங்க.
இல்லையா பெண், அது என்னென்றால் என்பிபி அரசாங்கம் யாரை பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்க கூடாதுன்றதை அவ தான் தீர்மானிக்கணும். அவையை பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீர்த்து போ சொன்ன போன ஆள். அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பை மாத்தைகளையும் அவரைத்தான் தாங்கள் பிரதிநிதியாக, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, ஆனால் அவரைத்தான் பிர பிரதிநிதியாக எடுக்க போயினுமா. அப்படியான நிலையில நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கும் ஊதுப்படும்.
அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக ஏறக்குறைய இருபத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன.
பத்தொன்பது இப்போ கையில் இருக்கு, பத்தொன்பது.
ஏதாவது ஒரு வழக்கு அர்ச்சுனா ராமநாதன் பதிவு செய்வாராக இருந்தால் எப்பொழுது இந்த முதலாவது வழக்கை பதிவு செய்ய போகிறீர்கள்? எதற்கு எதிராக பதிவு செய்ய?
நான் நினைக்கிறேன் அப்ப கணக்க இது, அதாவது உங்க தெரியும் உங்களை சுவஸ்திகா அருணலிங்கம் என்றால பற்றி ஒரு வசனம் கூட பாராளுமன்றத்தில் நான் கதைக்கல. ஆனால் பிமல் ரத்நாயக்க தன்னுடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்கிற சுவஸ்திகா அருணலிங்கத்தை பற்றி நான் கேவலமாக கதைச்சு நான் கென்சார்லேருந்து நீக்கணும், கதைக்காத வசனங்களே நீக்கியிருக்கணும். பாராளுமன்ற சபாநாயகருக்கு எதிராக என்னால் உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற போட்டு ரிட் எடுக்கவும் என்னால் இயலும். அதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் செலவழியும். நான் என்னுடைய மக்களோட காசை அதுக்கு நான் செலவழிக்க விரும்பல. நான் வெளியால் கதைப்பேன், அதில் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வழக்குகள் பெரும்பாலும் போடுறதா இருந்தால் முதலாவதாக சபாநாயகருக்கு எதிராக போட்டுக்கணும். எழுபத்தேழு நாள் என்ன கதைக்க விடையில பாராளுமன்றத்தில். அது எங்களுடைய இருபத்தையாயிரம் இருபத்தேழாயிரம் மக்களை எழுபத்தேழு நாள் குரலை ந நசிக்கினதுக்கு சமன். அப்போவே போட்டுக்கணும். இந்த வரைக்கும் நான் யாருக்குமே வழக்கு போட்டதில்லை, உங்களுக்கு தெரியும். போடணுமா இருந்தால் பாராளுமன்றத்தில் தான் ஆரம்பிக்கணும்.
யாழ்ப்பாணத்தில் எந்தெந்த சபையில் தாக்கு வேட்புமனு தாக்கல் செய்யும்?
செய்யாதது வந்தப்ப இந்த தீவு பகுதியெல்லாம் செய்யலை. அடுத்தது தென் வலிகாமம் தெற்கும் கிழக்கும் செய்யலை. அதை விட அந்த அவ்வளோதான்.
பல்வெட்டித்துறை
வல்வெட்டித்துறை நான் ஃபுல் க்ளீன். அது வல்வெட்டித்துறை இந்த முறை ரிஜெக்ட் பண்ணப்படவும் மாட்டுது. எனக்கு இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு சின்ன சந்தேகம் ஒன்று இருக்குது, ரிஜெக்ட் பண்ணப்படலாம் ஒன்று. ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் எங்களுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை, என்னுடைய வேட்பு நிராகரிக்கப்பட்டால், யாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்டால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கு போட சொல்லி நான் தாழ்மையோடு கேட்குறேன்.
என்ன காரணத்துக்கான விஜய்?
யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளராக உங்களுடைய சட்டத்தரணி கௌசல்யா அவர்களை நியமித்திருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள்.
ஓ
அவருடைய வதிவிடம் தொடர்பான ஒரு சிக்கல்களும் ஒருவேளை வெற்றி பெற்றால் அது சவாலுக்கு உட்படுத்தப்படலாம்.
ஓ சவாலுக்கு உட்படுத்தலாம். உங்களுக்கு முதல்ல தெரியும் மணிவண்ணனுடைய இதையும் சவாலுக்கு உட்படுத்தினவே. அது கடைசி அந்த இதை சுமந்திரன் அவர்கள் விட்ரோ பண்ணினவர். நான் நினைக்கிறேன் எங்கள்கிட்ட இந்த யாழ்ப்பாண நொமினேஷனில் ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது. என்னென்றால் அவர் சம அது அது அதுக்குரிய சட்டத்தை தேர்தல் ஆணையாளர்கிட்ட கேட்டு நான் அப்போ அவர் சொல்லி அவர் சொல்லியிருக்கார், இந்த சட்டத்தின் ஒரு சரத்தும் சொல்லவில்லை, இந்த இடத்துல பெர்மனண்டாக வசிக்கணுமெண்டு வதிவிட முகவரி என்று தான் போட்டிருக்கு. அப்போ ரெசிடென்ட் அட்ரஸ் தான் இருக்குது. யாராவது வழக்கு போட்டால் அது சம்மந்தமாக வழக்கு போகும். ஆனால் அந்த வழக்கு முடியறதுக்கு முன்னே கௌசல்யா எம்பி ஆயிரரூவா நான் பா மாநசபைக்கு வருவேன்ற நம்பிக்கை இருக்குது.
தேர்தல் முடியும் வரை தேசிய கட்சிக்கு ஆதரவு என தெரிவித்துவிட்டு பின்னர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டீங்களா உள்ளூராட்சி தேர்தல்?
சின்னம்.
விளங்கில இப்போ தேசிய ஓ
தேர்தல் முடியும் வரை பூட்டுக்களை வைப்பதற்கு தேசிய கட்சிக்கு ஆதரவு வழங்குவேன் என தெரிவித்துவிட்டு பின்னர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்க மாட்டேன்.
ஓ ஓ தேசிய மக்கள் சக்தியோட நான் நினைக்கிறேன் என்னுடைய உறவு நான் தெளிவாக நான் அப்போ நான் நிறைய கதைக்கிறத சொல்கிறாள். இனிமேல் நான் சொன்னான் உங்களுக்காக நான் உயிரை கொடுப்போம்னு சொன்ன அதே வாயால் சொன்னான், இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட எந்த தொடர்பும் எனக்கு இருக்காது. ஏனென்றால் அவ என்ன ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணது உங்களுக்கு வடிவாகவே தெரியும். இப்போ கூட செவந்தியை அரெஸ்ட் பண்ணல, ஆனால் ராவணா நர்ச்சனோட ஃபோனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுடைய இலங்கை காவல்துறை திட்டமானதாக இருக்குது. என்பிபியோட நான் நினைக்கிறேன், ஏனென்றால் நான் பாராளுமன்றத்துக்கு போக முன்னம் எனக்கு அனுபவம் குறைவு, போன அப்புறம் தான் எனக்கு விளங்குது. நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்பிபி தானே, என்பிபிக்கு எங்களுடைய வாக்களை இந்த முறை உள்ளூராட்சி சபையில் கொடுப்பமா இருந்தால் நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசி உலையாக இருக்கும் நினைக்கிறேன்.
மாநகர ரிஜெக்ட் பண்ணப்படும்ன்றதுக்கான காரணம் என்ன?
மாநகர சபையில் மேபி ரிஜெக்ட் பண்ணலாம், ஆனால் அந்த அட்ரஸ் பிரச்சனை இல்லையா. இப்போ எங்களுடைய ஃபார்மில் வந்து அந்த என்ன சொல்கிறது ஐடென்டி கார்டு உறுதிப்படுத்தாமல் சிலதுகள் இருக்குது, மற்றது பேர்த் சர்டிஃபிகேட் உறுதிப்படுத்தாமல் சிலதுகள் கொடுத்துருக்கு. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். அதால் பெரும்பாலும் நூறுக்கு தொண்ணூற்றஞ்சு வீதம் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறு கொடுக்கு மாநகர சபையில்.
எந்த சபையில நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு நம்புறீங்க?
நான் நினைக்கிறேன்னப்ப சாவச்சேரி, அதை விட வலிகாமம், பருத்தித்துறை, வடமராட்சி நான் வெல்லுவேன்னு நினைக்கிறேன். மக்கள் தான் தீர்மானிக்கணும், மக்கள் தீர்ப்பு மாயசன் தீர்ப்பு.
அப்போ மே மாதம் தீர்ப்பு வந்து உங்களுக்கு பாதகமாக வருமானு சொல்லி இப்போ எதிர்பார்க்க அந்த பார்லமெண்ட் உறுப்பினர் பதவி வந்து சபால
எதப்பு இப்படித்தானே? அப்போ நான் கதைக்கிறதா இருந்தால் பாராளுமன்றத்தில் தான் கதைக்கணும் இல்லை ஆசா.
இல்லை,
நான் என்னுடைய சொந்த யூடியூப்லேயே நான் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம், அது மக்களுக்கு போகும். நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தில் தன்னிச்சையா சாதாரண ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும், வழக்கில் நீதிபதி எடுத்தோன்னே படாரண்டு எட்டு தே உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரைக்கும் நிப்பாட்ட மாட்டார். அதுக்கு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணணும், அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி டிசைட் பண்ணணும் அர்ச்சுனாக்கு எத்தனை நாள் நிப்பாட்டுறேன். ஆனால் உங்களுக்கு தெரியும் ப எங்களுடைய பிமல் ரத்நாயக எழும்பி சுவஸ்திகா அருள்லிங்கத்தினுடைய பேரை நான் பாவிச்சதா சொல்லியிருக்கிறார். அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் மேலே இருந்து வாசிக்கப்பட்டிருக்கிறது அர்ச்சுனாக்கு எட்டு நாள் உள்ளூராட்சி தேர்தல்கள் முடியும் வரை கதைக்க தடை என்று. இது உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு சிம்பிளாக விளங்கும்.
இதோட உங்களோட விளக்கங்கள் ஏதாவது
ஒரு விளக்கமும் கோரப்படவில்லை. நான் இல்லாத, அதான் சொல்றது, இல்லாத ஒரு இடத்துல வையக்கூடாதுன்னு சொல்லி நான் அந்த இடத்துல இல்லாத நேரத்தில் வை இருக்கிறேன்.
இல்லாத
நான் இருந்து வயதாலும் வழியால் வரக்கூடிய மாதிரி செய்திருக்கிறேன். இது ஒரு தமிழருக்கான ஒரு பெரிய இதென்று தான் நான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் சில பேர் என்ன கடிச்சு கொண்டு இருக்கிறீர்கள் பர்சனலாக. நான் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன் தம்பி, நானும் விட்ரோ பண்ணி போயிட்டா திருப்பியும் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியலுக்குள்ளே போய் நிற்பீங்கள். அது உங்களை பொறுத்து. யாரும் எனக்கு அடிக்கிற பிரச்சனை இல்லை. நான் தெளிவாக நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீங்கள் எனக்கு அடிக்கிறேன்டா எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எல்லாருக்கும் அடிச்சு கொண்டிருக்கீங்க, என்பிபி வின் பண்ணி கொண்டிருக்கு. தயவு செய்து உங்களோட கன்னை மற்ற பக்கம் திருப்புங்கோ, என்னுடைய பர்சனலாக இருந்து அடியுங்கோ. நான் காசு களவெடுத்த, நான் பேங்கில் காசு இருக்குது, பெரிய விழானில் வீடு கட்டிட்டேன், அதுகளை அடியுங்கோ, ஒரு பிரச்சனை இல்லை. ஊரில் சந்திக்காரன் கேட்டால் சொல்லுவாங்க. ஆனால் இந்த அவங்க ஊரில் போய் சந்தியில் கேளப்பு.
உண்மையாக
ஆனால் என்னோட மெர்சிடிஸ் பென்ஸ் லக்ஷ்மன் அவன் நீங்கள் கேட்கலாம், அந்த கே ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து தேடி பார்க்கலாம் தானே. அது பயங்கரமாக பெட்ரோல் வர குடிக்குது. நான் ஒன்று சொல்கிறேன் தெளிவாக என்னென்றால், என்ன தாக்குறதை விட்டுட்டு தயவு செய்து தமிழ் மக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுடைய டைமை யூஸ் பண்ணுங்க. நான் நாளைக்கு பாராளுமன்றத்துலேருந்து விலத்தி போயிடுவேன். அப்போ நான் இதுக்கு ஆசைப்பட்டு வரவும் இல்லை. கடைசியாக நீங்கள் சுட்டு கொண்டு இருந்து மட்டும் எங்கள்கிட்ட ஆளை காணின்னு பார்க்காம நீங்கள் அந்த சக்தியை தயவு செய்து தமிழ் மக்களுடைய எதிர்காலம் ஏதாவது பிரயோசனம் படுறதுக்கு செலுத்துங்க.
சரி,
மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் முதலமைச்சராக களமிறங்குவீர்கள்.
நான் நினைக்கிறேன் மாநசபை தேர்தல் அவர் இப்போதைக்கு நடத்தப்பட மாட்டின நடத்த மாட்டினோம். என்று அவர் உள்ளூராட்சி தேர்தலை வச்சு தான் நான் டிசைட் பண்ணிவிட்டேன் மாநசபை நடத்துறதா இல்லையாண்டு. நான் நினைக்கிறேன் என்பிபிக்கு ஒரு பயங்கர தோல்வி ஒன்று வரும். எங்களோட தமிழ் கட்சிகள் இந்த முறை வெல்லும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நான் தமிழனா தமிழ் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன். நானே சொல்லியிருக்கிறேன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு என்னுடைய யாழ்ப்பாணத்தில் என்னுடைய யாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் எனக்கு போடப்படுற ஓட்டுகள் அவ்வளவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்து அவருடைய வேட்பாளருக்கு போட சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். நான் சில மச்சுகள் முடியும் வரைக்கும் தான் கஷ்டப்படுறேன். மச்சு முடிஞ்சு விசில் ஊதினா பிறகு மச்ச பேர் ஜோதிச்சு பிரியோசனம் இல்லை, விசில் எனக்கு எதிராக ஊதுப்படும், அதில் நூறு வீத சந்தேகம் இல்லை எனக்கு. யாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணப்படும், அது பிரச்சனை இல்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சிக்கு எந்த என்னுடைய வாக்கள் அவ்வளவும் யாழ் மாநகர சபைக்கு மட்டும் போடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதுக்கான காரணம் இப்ப ஆதரவு தெரிவிப்பதென்றால் ஏதேனும்
ஓ தமிழ் தேசிய கட்சியில் உங்கள் நீங்கள் வடிவாக பார்த்துருமே, எனக்கு பக்கத்தில் இருக்கிற நான் ஒரு நாள் கூட பேடாக ட்ரீட் பண்ண இல்லை. என்ன நானும் அவர் பக்கத்தில் இருக்கிறேன், வேணுமாடா சப்பாத்தில் வர இடிக்கலாம், ஆனால் ஒரு நாள் கூட பேட் அந்தளவுக்கு ஜென்டில்மேன். அதால தான் நான் சொல்கிறேன் என்றால் அவ என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய தையிட்டி விகார சம்பந்தமான கருத்துக்கள் எனக்கு எதிர்கருத்து இருந்தாலும் என்னடா காணி உரிமையார் இல்லாதால தேசிய மன்றத்துக்குள்ள நான் நினைக்கிறேன் சுமந்திரன் உட்பட ஸ்ரீதரன் எல்லாருமே விலை போனாக்கள். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட சும்மா ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருப்பார் ஸ்பீச்சில் தான் என்பிபிக்கு சப்போர்ட் உண்டு பார்த்துனீங்களே. ஆனால் இதுவரைக்கும் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட எங்களோட பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தில் அவர் எதிராக போட்டுட்டு பார்த்து கொண்டு வந்தவர் அர்ச்சுனா அங்கே ஓட் பண்ணுறேன்னு நான் அவருக்கு சார்பாக தான் ஓட் பண்ணினேன். அவர் சொன்னவர் நீங்கள் எங்க எனக்கு தான் ஓட் பண்ணியிருக்கீங்க, நன்றி அப்போ உண்டு. எனக்கு அவரோட தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை. என்னுடைய இதே டிசிசி மீட்டிங்கில் அர்ச்சுனாவை சாவச்சேரியை விட திலத்தினா நல்லமன்று சொன்னதுக்காக தான் நான் அவரோட கோவப்பட்டிருந்தேன். அவர்கிட்ட சொன்னால் அண்ணா எனக்கு சரியான மனம் இப்போ வலிக்குது, நீங்கள் வைத்தியசாலையில் என்ன விட்டு திலத்தினா நல்லமண்டு உங்களோட கஜேந்திரன் சொல்லியிருக்கிறாருன்னா ரைட் அப்படியா நான் கேட்டு பார்க்குறேன்னு சொன்னேன். இப்போதைக்கு இருக்கிற அந்த மாற்று தலைமைன்றதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீதரனுக்கோ சுமந்திரனுக்கோ இந்த வாக்குகளையும் விடக்கூடாதுன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
எதிர்காலத்தில் அவர்களோட கூட்டி சேர்றது சம்பந்தமா கயந்திரமா.
ஒரு நாளும் கூட்டு சேர போறதில்லை. நான் எப்பவுமே தனி வழியாப்பேன். நான் இல்லாத இடத்துல வேறு யார் நிற்கணுமன்றதை நான் எதிர்பார்க்குறேன்.